அப்படின்னு சொல்லி மான் ஓடல. மானும் புலியும் பக்கத்துல பக்கத்துல இருந்து கொண்டு இந்த பாடல் அழகா கேட்குது. நலிவாரும் மெலிவாரும் உணர்வொன்றான் அயத்தலினால் மலிவாய் வெள்ள வெயில் வெள்ள அயிற்று எயிற்று அரபம் மயில் மீது மருண்டு விழும். பாம்பு பக்கத்தில் இருக்கிற மயில் பக்கத்துல இந்த பாட்டை கேட்டு அடி மெய்மறைந்து நிற்குமா. மயில் பாடு கேட்கிறது, அதற்கு எதிரியாகிய பாம்பும் பாடலை கேட்கிறது. ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நிற்கிறாங்க. மருண்டு விழும் சனியாத நிலை அறியும் தடங்கரியும் உடன் சாரும். சிங்கத்துக்கு பகவரான யானை. ஆகவே யானையும் சிங்கமும் அரு அருகே நின்று கொண்டு ஆனாயநாயனார் அந்த பஞ்சாட்சர மந்திர கீதத்தை கேட்டு அப்படியே மெய்வரி இருக்குதான். தடங்கரியும் பெரிய யானை, நிலை அறியும் கம்பீரமான சிங்கமும் உடன் சாரும் ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருப்பாங்க. அந்த காட்சியை பார்க்கிறோம். புலிவாயின் மருங்கு அணையும், புலிவாயின் மருங்கணையும் புல்வாய புல்வாயும். புலி அந்த பாட்டை கேட்டு அப்படியே ரசிச்சுட்டு பக்கத்து திரும்பி பார்க்குது. ஒரு புல்லை கடிச்சுக்கிட்டு மான் பக்கத்துல நிற்குது. புல்வாய புல்வாய், புல்வாய் அருமையான பாடல். பாடல் புல்வாய்னா மான், அது வாயில புல் இருக்குதான். அந்த பாட்டை காட்டி நம்ம காரச்சோறு வேலை கொண்டு பண்ணிட்டு சினிமா பார்க்கும்போது காரச்சோறுலாம் வச்சு அப்படின்னு முறுக்கு வாங்கி தின்பாங்க. அது மாதிரி அந்த புல்லை வாயில போட்டு மான் கேட்குது. திரும்பி பார்த்தா யாருக்கா?
யானை, சிங்கம், மான்,
என்ன என்ன சரியில்லையே, புல்ல வாயில வச்சுட்டு யாரு?
மான்,
அது பக்கத்துல யார் நிக்க?
சிங்கம், புலி, புலி.
அப்படியா? நீதானே இப்பதான் வந்திருக்கு. புல்வாய் புல்வா புலிவாயின் மருங்கணையும் புல்வாய புல்வாயும். முதல்ல சொல்லு புலி. புலியின் பக்கத்துல நெருங்கி இருக்கிறதா எது? புல்ல வாயில வச்சிருக்கிற அந்த மான். அப்போ சிவபெருமான் சந்நிதியில பகையே கிடையாது. வேண்டுதல் வேண்டாமையெல்லாம் என்று திருவள்ளுவர் அழகா சொல்வார். அப்படி அவர் சந்நிதியில அந்த பகையை வராது. எல்லாரும் அந்த சாமாயில்லாம். புலியும் மானும் யானையும் சிங்கமும் பாம்பும் மயிலும் அரு அருகே நின்று கொண்டு இந்த அற்புதமான கீதத்துல தன்னை மறந்து நிற்கிறார்களாம்.
இவ்வாறு நிற்பனவும் சரிப்பனவும் இசைமயமாய் மரங்களும் செடி கொடிகளும் அங்கங்க நடந்தக்கூடிய உயிர் வர்க்கங்களும் எல்லாம் கீதமான ஆயிடுச்சு. இவ்வாறு நிற்பனவும் சரிப்பனவும் இசைமயமாய் மெய்வாழும் புலம் கரணமேவி ஒன்றாயினவான் மொய்வாசன் அரும் கொன்றை முடிச்சடையார் அடித்தொண்டர் செவ்வாயின் மிசை வைத்த திருக்குழல் வாசனை உருக்க. அந்த திருத்தொண்டருடைய திருக்குறள் வாசனை இருக்கிறது, அதை அப்படியே எல்லாரும் உருக வைக்கும். அது பூலோகத்தை, பாதாள உலகத்தை, வானுலகத்தை எல்லாத்தையும் பற்றி இப்ப எங்க போகுது பாருங்க அந்த அற்புதமான கீதம். மெய்யன்பர் தன் மனத்து அன்பின் விளைத்த இசை குழல் ஓசை மெய்யன்பர் மனத்து அன்பின் விளைத்த இசை குழலோசை வையம் தன்னையும் நிறைத்து வானம் தன்மய வயமாக்கி வையம் தன்னையும் நிறைத்து வானம் தன்மயமாக்கி பொய்யன்புக்கு எட்டாத பொற்பொலிவின் நடம் புரியும் ஐயந்தன் திருச்செவியின் அருகு அணைய பெருகியதால். அரரம பார்வதி பதையே. இவ்வாறு மெய்யன்பராகிய ஆனாயனார் மனதிலே விழுந்த அன்பினுடைய அற்புதமான பெருக்கெடுத்து ஓடுகின்ற குழல் ஓசை இருக்கிறதே, அது வையத்தையெல்லாம் பூமியெல்லாம் நிறைச்சது. வானத்தை தன் வயப்படுத்தியது, வானலோகத்தை பூலோகத்தை மெய்மறக்கச் செய்தது. இது மட்டுமா? பொய்யன்புக்கு எட்டாத பொற்புவின் நடம்புரியும் ஐயன். நடராஜ பெருமான் பொய்யன்புக்கு எட்ட மாட்டார். பொய்யான அன்பு செலுத்தவங்க நடராஜ பெருமான் பக்கத்துல போக முடியாது. மெய்யன்புனா இங்க பொய்யன்பு எதிர்ப்பு. பொய்யன்புக்கு எட்டாத சிவபெருமான் சன்னிதியில போய் பொய்யான பூஜையில பண்ண வச்சிருக்கிறார். நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணிய பொக்கமிக்கவர் பூ நீருங்கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நாணியே. நெருப்பிலே ஊத்த மலர் நக்கு நிற்பர் அவர் தம்மை மஞ்சனையோடு கொஞ்சம் நாங்க பார்த்து என்ன இப்படி கிண்டிட்டு இருக்கான் அப்படின்னு சுவாமியை வந்து வருத்தப்படுவாங்க. நக்கு நிற்பர் அவர் தம்மை நாணியவர் பொய்யன்புக்கு எட்டாத பொற்பதில் நடம்புரியும் அயன் திருச்செவி மருங்கு அணைய பெற்றதான். கைலாயத்துல சுவாமி திருச்செவி பக்கத்துல போய் அது அதே சாரி அப்படி சுவாமி பக்கத்துல போயிடுச்சு. போன உடனே சுவாமி என்ன பண்ணாரு பாருங்க.
ஆனாயர் குழலோசை கேட்டருளி, ஆனாயர் குழலோசை கேட்டருளி அருள் கருணை தானாய திருவுள்ளமுடைய தவவல்லியுடன் காணாதி காரணராம் கண்ணுதலார் விடை உகைத்து வானாறு வந்தணைந்தார் மதினாரும் சடைதாளே. அரகரம பார்வதி பதையே. ஆனாயர் குழலோசை கேட்டு அருளினார் சுவாமி. அந்த குழலோசை கேட்டு சுவாமி அருள் வருவார். அதனால கோயிலுக்கு போனா சுவாமி வழிபாடு செய்யறதுக்கு எது வழி என்று சொன்னால் திருமுறைகளை பாடல். திருமுறைகளா சுவாமிக்கு ரொம்ப விருப்பமானது. பன்னொன்றை இசைபாடும் அடியார்கள் குடியாக என்பார். யாரு பண்ணோட பாடி சுவாமி வழிபாடு செய்றாங்களோ அவங்களுக்காக முதல் சீட்டுங்கிற சோபா அவங்களுக்கு தான். எனவே திருக்கோயிலிருந்து சுவாமியுடைய அன்பை நாம பெற வேண்டுமானால், அருளை பெற வேண்டுமானால் அதற்கு நம்ம என்ன செய்யணும்? மெய்யுருகி பாடணும். பன்னொன்றை இசைபாடும் அடியார்கள் குடியாக மண்ணின்றி விண்கொடுக்கும் மணிகண்டன் மருவமிடம். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர் பூலகம் வானகம் எல்லாம் தருவார். இந்த அற்புதமான கீதத்தை பாடுறார் ஆனாயனார். அவருக்கு எதுவும் விரும்பினா பாடவர். அவரோ மெய்மறந்து பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த இன்னிசை கீதத்துல 7 சுரங்களோடு அற்புதமான பண்ண அமைதியோடு ராக தாளங்களோடு புல்லாங்குழல வாசிச்ச உடனே ஆனாயர் குழலோசை கேட்டார் சுவாமி வர விடவே ரிஷபாரத்தில் வர வரும்போது குழலோசை கேட்டருளி அருள் கருணை தானாய திருவுள்ளமுடைய தவவல்லியுடன். சுவாமி வரும்போது தவவல்லியை அழைச்சிட்டு வர்றார். இந்த இன்னிசை கீதம் கேட்கறதுக்கு சுவாமி அன்னையும் அப்பனுமாக வர்றார். தானாய திருவுள்ளமுடைய தவவல்லியுடன் உயிர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்க வேண்டும் என்ற பெருங்கருணை தருமுடைய தாயோட சுவாமி வர ஆனாயர் குழலோசை கேட்டருளி அருள் கருணை தானாய திருவுள்ளமுடைய தவவல்லியுடன் காணாதி காரணராம் கண்ணுதலார். எல்லா கானங்களுக்கெல்லாம் அதிபனாக இருக்கிறார் பரமேஸ்வரன். சாமகீதன் அவர் பேர். அந்த ஊர்ல சுவாமி பேரு சாமகீதீஸ்வரன் பேர். திருமங்கலம் இன்னைக்கு அப்படித்தான் அந்த சுவாமி பேர் சாமகீதீஸ்வரன். அப்படிப்பட்ட அந்த கீதத்தின் மீது தன்னை இழந்த அந்த பரமேஸ்வரன் அம்மையோடு வருகிறார். காணாதி காரணராம் கண்ணுதலார் விடை உரைத்து வானாறு வந்தணைந்தார். அங்கிருந்து அந்த வான் வழியாக இந்த காட்டு வந்தாச்சு. மதினாரும் சடைதாள. அப்படி எம்பெருமான் அங்கே வந்து அணைந்து நாயனாரை தன் திருவடிகளை சேர்க்கப்படுறார். எப்படி இந்த புல்லாங்குழல் வாசித்த வண்ணமே அழைச்சிட்டு போறார்.
ஒவ்வொரு நாயனாருக்கும் அவர்கள் விரும்புறாங்க. ஆக புல்லாங்குழல் வாசித்தவன் அதுல அந்த படத்துல பார்த்தீங்கன்னா அந்த புல்லாங்குழலோட இருப்பார் நம்முடைய ஆனாய நாயனார். அதோட தன் சிவபெருமானுடைய உலகத்திற்கு அம்மையப்பர் அவரை அழைத்து செல்கிறார்.
நீங்க பார்க்கல இவ்வளோ நேரம் நீங்க நான் பார்க்கல.
அந்த காட்சியை அடுத்த பாடல் சொல்கிறது.
இவ்வளோ நேரம் நீங்க பார்த்தீங்களா?
இந்த டார்ச் பெரிய டார்ச், பெரிய டார்ச்
நான் பார்க்கல. நீங்க பார்த்தீங்களா?
அக்கடு
இப்ப பார்த்தீங்களா? நீங்க போ ஏய் வயரை தட்டி விட்டுரு. முட்டு நான் பார்த்தேன். முட்டையா தெரியுதான்.
நாயனாருக்கு முன் சுவாமி காட்சி கொடுக்கிறார். திசை முழுதும் கணநாதர் தேவர்களுக்கு முன்னெருங்கி மிசை மடை மடைந்து வரும் பொழுது வேற்றி ஒலிகள் விரவாமே. அசைய எழும் குளநாதத்து அஞ்செழுத்தார் தமை பரவும் இசை விரும்பும் கூத்தனார் எழுந்து அருளி எதிர் நின்றார். சுவாமி காட்சி கொடுக்கும் போது ஒரு மற்ற காட்சிக்கு இந்த காட்சிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. மற்ற நாயனமார்கள் காட்சி கொடுக்கும் போது பஞ்சவாத்தியங்கள் இறங்கும். வானுலகத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சவாத்திய முழக்கமெல்லாம் வரும் சுவாமி காட்சி கொடுக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை. பஞ்சவாத்தியம் முழங்குச்சுன்னு சொன்னா ஆனாயனாருடைய குழலோசை கேட்க முடியாது. அதனால வேற்றொலிகள் விரவாமை சாமி திருவிழா. மற்ற பஞ்சவாத்தியம் எதுவுமே இல்லாம சாமி காட்சி கொடுக்கிறார். இவருடைய அந்த பூங்குழல் ஓசை மாத்திரம்தான் அங்கே செவிக்கு எடுக்கும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது. ஆக வேற்றொடிகள் விரவாமை அசையே எழும் குள நாதத்து அஞ்செழுத்தார் தமைப்பரவும் இசை விரும்பும் நாதனார் கூத்தனார் எழுந்தருளி எதிர்ந்தார். முன்னின்ற மலைவிடமேல் முதல்வனார் எப்பொழுதும் சென்னின்ற மனப்பெரியோர் திருக்குழல் வாசனை கேட்க இன்னின்ற நிலையே நம்பால் அணைவாய், இன்னின்ற நிலையே நம்பால் அணைவாய் என அவரும் அந்நின்ற நிலை பெரு பெயர்ப்பார் ஐயரு திருமருங்கு அணைந்தார். நம பார்வதி பதையே. இந்த திருக்குறள் வாசனை கேட்குமாறு நீர் இப்படியே நம்ம உலகத்துக்கு வருவீர். சுவாமி அழைக்கிறார். அந்த காட்சி. விண்ணவர்கள் மலர் மாறி மெடைந்து உலகம் இசை விளங்க எண்ணிலரும் முனிவர் குழாம் இருக்கு மொழி எடுத்தே தன்னரார் குழற்கருவி அருகிசை தங்குடன் செல்ல புண்ணியனார் எழுந்தருளி போர்ப்பொதுவின் எடை புக்கார்.
ஹரரம பார்வதி பதையே. இவ்வாறு நாயனாரை அழைத்துக் கொண்டு எம்பெருமான் எழுந்தருளினார் என்ற அளவோடு இந்த சரித்திரம் பூர்த்தியாகிறது. இந்த சருக்கம் இறைமறிந்த சருக்கம் பூர்த்தியாகிற நிறைவு அந்த பகுதியான வழக்கம் போல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்படி மலர்களை சேக்கிழார் பெருமான் ஒவ்வொரு திருப்பாடலையும் அந்த சருக்கம் பூர்த்தி ஆகும் போது வணங்குவார். அந்த பாடல் அதோட இது நிறைவுறுகிறது. தீதுகொள் வினைக்கு வாரோம் செஞ்சடை கூத்தர் தம்மை காதுகொள் குழைகள் வீசும் கதிநிலவு இருகால் சீப்ப மாதுகொள் புலவி நீக்க மனையிடை இருகால் செல்ல தூது கொள்பவராம் நம்மை தொழும்பு கொண்டு உரிமை கொள்வார். நம பார்வதி பதையே. பரமேஸ்வரனை ஒரு முறைக்கு இருமுறை திருவாரூர்ல தூது கொண்டு அனுப்புனார, அவருடைய தொண்டில் இருக்கிற எங்களுக்கு தீதுகொள் வினையே வராது அப்படிங்கிறார் சேக்கிழார் பெருமான். தீதுகொள் வினைக்கு வாரோ காரணம் செஞ்சடை கூத்தர் தம்மை சிவபெருமான காதுகள் கொலைகள் வீசும் கதிர்நிலவு இருகால் சீப்ப மாதுகொள் புலவி நீக்க பரவைநாச்சியாருடைய ஊழலை தீர்ப்பதற்காக மனையிடை இருகால் செல்ல ஒரு முறைக்கு ரெண்டு தடவை தூது அனுப்பினார். அப்படி தூது கொள்பவராம் நம்மை தொழும்பு கொண்டு உரிமை கொள்வார் சுந்தர பெருமான். அவர் திருவடியை வணங்குகிறேன் என்று சேக்கிழார் பெருமான் பூர்த்தி செய்கிறார். இவ்வாறு இந்த சருக்கம் நமக்கு பூர்த்தியாகிறது. அடுத்த சருக்கம் நான்காவது சருக்கம் மும்மையால் உலகாண்ட சருக்கம் என்பது. அதிலே வரக்கூடிய நாயனார், முதல்ல வரக்கூடிய நாயனார் மூர்த்தி நாயனார் puraanam. இப்பொழுது நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் இந்த நாயனாருடைய வரலாற்றை ஒரு திருப்பாடல்ல பேசுகிறார். அதை கண்டு அதுக்கப்புறம் திருத்தொண்டர் புராண சாரம் போலாம். தாயவன் யாவுக்கும் தாழ் சடைமேல் தனி திங்கள் வைத்த தூயவன் பாதம் தொடர்ந்து துளசி துளையால் பரவும் சிவையவன் மேல்மல நாட்டு விரிபுனல் மங்களக்கோனாயவன் ஆனாயன் என்னையும் வந்து ஆண்டு அருளினனே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அதே போல சேக்கிழார் பெருமான் மாதிரி நம்பியாண்டார் நம்பிகளும் சுந்தரம் சுவாமிகளை இங்கே துதி செய்யல பாருங்க. அருள் துறை அத்தற்கு அடிமைப்பட்டே இனி அல்லன் என்னும் பொருள்துறை ஆவதென்னே என்ன வல்லவன் பூங்குவளை இருள்துறை நீர் வயல் நாவற் பதிக்கும் பிரான் அடைந்தோர் மருள்துறை நீக்கி நல்வான் வழிகாட்டிட வல்லவனே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் திருத்தொண்டர் புராண சாரத்திலே நாயனாருடைய திரு அருமையான சரித்திரத்தை ஒரு பாடல்ல மங்களமா மழநாட்டு மங்கலமா நகருள் மருவு புகழ் ஆனாயர் வள ஆமைப்பார் கொங்கலர் பூந்திருக்கொன்றை மருங்கு சார்ந்து குழலிசையின் ஐந்தெழுத்தும் குழைய வைத்து தங்கு சராசரங்களெல்லாம் உருகா நிற்ப சராசரங்கள் எல்லாம் உருகா நிற்ப தம்பிரான் அணைந்து செவி தாழ்த்தி வாழ்ந்து பொங்கியவான் கருணை புரிந்து என்று மூத போதுகை என்று அருள உடன் போகினாரே.
ஏன் இப்படி இருக்கீங்க?
திருச்சிற்றம்பலம். ஹரஹர பார்வதி பதையே. இந்த அளவிலே நாம் ஆனாய நாயனார் சரித்திர பகுதியை ஒருவாறு சிந்தித்து வந்தோம்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுங்க.
எனவே அரிவாட்டாய நாயனாருடைய திறம் ஒன்று, இது இன்னொரு கோணத்துல சிவபெருமான் அருளை பெற்ற ஆனாய நாயனாருடைய திறம் மற்றொன்று. புல்லாங்குழலிலே பெருமானுடைய பெருமையெல்லாம் வாசித்த அந்த பெருந்தகையார் சரித்திரத்தை நாம் இதுவரை செய்யமுடித்தோம்.
முடிச்சு பேசுறது
ஆகவே நாம் இப்பொழுது மூன்று சருக்கத்தை ஒருவாறு நிறைவு செய்திருக்கிறோம்.
நான் வைக்க போறேன்.
நாலாவது சருக்கம் மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் என்று தொடங்குகின்ற அந்த பாடலை ஒட்டிய நாலாவது சருக்கம். அதுல நாம் முதலாவதாக மூர்த்தி நாயனார் என்ற நாயனாருடைய சரித்திர பகுதி இன்று இரவு நாம் இங்கே சிந்திக்க இருக்கிறோம். ஆகவே இதுவரை இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று ஆனாய நாயனார் திருவடி மலர்களை நாம் சிரசிலும் உள்ளத்திலும் தாங்கி வாழ்விலே பெருமானுடைய அனுக்கிரகத்துக்கு ஆளாவோம் என்று கூறிக்கொண்டு நம்முடைய பெருமானுக்கு இன்னிசையோடு பன்னிசையோடு பாடுவதற்கு நாம் புண்ணியம் பண்ணணும். ஒரு சிவபெருமானுக்கு தேன அபிஷேகம் பண்ணா மறு ஜென்மத்துல அந்த பன்னிசையோடு பாடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவார். அதனால எல்லாருக்கும் பண்ணோட பாட முடியாது. அதனால அவருக்கு தேன அபிஷேகம் பண்ணா அந்த பண்ணோட பாடலாம். ஆனால் நம்முடைய ஓதுவாமூர்த்திகள் எல்லாம் பண்ணோட பாடுறாங்கன்னா அவங்க போற ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க.
கை
நல்ல தர்மபுரம் சுவாமிநாதர்லாம் தமிழ்நாட்டில் எத்தனையோ இடங்களை இப்படி பாடியிருக்கிறார். அதெல்லாம் எல்லாரும் வாழ்க்கையிலும் கிடைக்காத ஒரு புண்ணிய பேர் அவர் பெற்றிருக்கிறார்.
திரும்ப சக்கரை
தமிழ்நாட்டில் எத்தனையோ ஓதுவார்கள் இன்றைக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு செல்கிறார்கள் என்றால் அவர்கள் பாடிய அந்த பண்ணோடு பாடுகின்ற இசை மகிழ்ந்து அதனை மயங்கி எல்லோரும் அவரை ஆதரிக்கின்ற ஒரு நிலையை இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்க்கிறோம்.
சரி செஞ்சுக்கீங்க.
அதனால அந்த பண்ணொன்றை இசைபாடும் அடியார்கள் சிவபெருமான் திருவருளுக்கு மிக எளிதாக சென்று விடுவார். ஆனா அந்த பாடுகிற மெய் மறந்து பாடணும். ஓதுவார்கள், நான் பல ஓதுவார் பார்த்திருக்கிறேன். அவர்கள் துட்டுக்காக பாடக்கூடாது, பணத்துக்காக பாடக்கூடாது, மெய்யுருகி பாடணும். மெய்யுருகி பாடினா சுவாமி எல்லாம் அனுகிரகத்தை செய்வார். அந்த வகையிலே என்னுடைய அருமையாக மசுராமேஸ்வரர் திருக்கோயில நம்முடைய எத்திராஜ ஓதுவார்கள் நமக்கு கிடைச்சிருக்கிறார்கள். சந்திர குருக்கள் மாதிரி ஓதுவாமூர்த்தி நமக்கு நல்ல அருமையான ஓதுவம் கிடைத்திருக்கிறார்கள். அவர்கள் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைக்கு இங்கே உங்களுக்கெல்லாம் நல்ல பண்ணோட பாடக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் தருகிறார்கள். அந்த ஓதுவாமூர்த்திகளுடைய திருவடிகளை வணங்கி நாம் ஆனாய நாயனாருடைய அற்புத தொண்டினை நினைத்து இந்த ஜென்மத்தில அடுத்த ஜென்மத்திலேயாவது பண்ணோட பாடக்கூடிய பாக்கியத்தை அவர் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் மாசிலாமணீஸ்வர பெருமானையும் அன்னை கொடியிடை நாயக தாயினையும் நாம் வழிபட்டு இந்த அருமையான சிந்தனைகளை பங்கேற்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஆசீர்வதித்து என் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே. துயதோர் மறைகளாலும் துதித்திடற்கு அரிய செவ்வே செய்ய பேர் அடிகள் வாழ்க, சேவலும் மயிலும் வாழ்க, வெய்ய சோர் மார்பு கேண்ட பேர்படை வாழ்க, அண்ணா பொய்யில் சீர் அடியார் வாழ்க.
ஏன் சீடி எடுத்துக்கிட்டீங்களா?